வணக்கம். இந்திய பாரம்பரிய மருத்துவம் மற்றும் ஆன்மீகத்தில் கற்பூரம் மிகவும் முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. இது வெறும் வாசனை பொருள் மட்டும் அல்லாமல் பல நன்மைகளை தர ஒரு அற்புதமான பொருள். வீட்டில் கற்பூரத்தை ஏற்றுவது அப்படிங்கிறது நம் முன்னோர்களால் பின்பற்றப்பட்ட ஒரு வழக்கம். இதற்கு பின்னால் பல ஆன்மீக அறிவியல் காரணங்கள் இருக்குது. இந்த பதிவில் வீட்டில் கற்பூரம் ஏற்றுவதால் கிடைக்கிற 8 முக்கிய நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். கற்பூரம் ஏற்றுவதனால எதிர்மறை ஆற்றல் வீட்டிலிருந்து நீங்குது. கற்பூரத்தின் நறுமணம் எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை சக்தியை அதிகரிப்பதாக சொல்கிறாங்க. இது வீட்டில் இருக்கிற மன அழுத்தம், பதட்டம் போன்ற எதிர்மறை உணர்வுகளை குறைத்து அமைதியான சூழ்நிலையை உருவாக்குது. கற்பூரம் வலுவான நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது காற்றில் உள்ள பாக்டீரியாக்கள் மற்றும் வைரஸ்களை கொல்லும் திறன் கொண்டது. இதன் மூலம் வீட்டின் வளிமண்டலம் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். கற்பூரம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய் தொற்றுகளிலிருந்து நம்ம பாதுகாக்குது. இது குறிப்பாக குளிர்காலத்தில் அதிக நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. கற்பூரத்தின் நறுமணம் மனதை தெளிவுபடுத்தி நினைவாற்றலை மேம்படுத்துது. இது படிப்பு மற்றும் வேலை செய்பவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. பல ஆன்மீக நம்பிக்கைகளின்படி கற்பூரம் தெய்வீக சக்தியுடன் தொடர்புடையது. அதனால இது மனதில் இறை சக்தியை ஊன்றுவதற்கும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் உதவுதுன்னு நம்பப்படுது. கற்பூரத்தின் வலுவான வாசனை பூச்சிகளை விரட்டும். இது குறிப்பாக கொசுக்களை விரட்டுறதுக்குமே பயன்படுது. கற்பூரத்தின் நறுமணம் மனதை அமைதிப்படுத்தி தூக்கத்தை மேம்படுத்துது. இது தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சில நம்பிக்கைகளின்படி கற்பூரம் வீட்டில் செல்வத்தை ஈர்க்கும். இது பொருளாதார நிலையை மேம்படுத்த உதவும்னு நம்பப்படுது. வீட்டில் கற்பூரம் ஏற்றுவது அப்படிங்கிறது நம்ம பாரம்பரியத்தில் இருந்து வர ஒரு அழகான பழக்கம். இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்ட பல நன்மைகளை தருது. கற்பூரம் நம் உடல் மன ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்லாமல் நம் வீட்டின் சூழலுக்கும் நன்மை பயக்கும். அதனால கொஞ்ச நேரமாவது தினமும் கற்பூரத்தை ஏற்றி அதன் நன்மைகளை பெறுறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.